புத்தரின் போதனைகள் பல நூற்றுக்கணக்கானவை. அவற்றில் முக்கியமான 100 போதனைகளை தமிழில் தொகுத்து தருகிறேன். இவை சுருக்கமான ஒழுக்க வழிமுறைகள், வாழ்வியல் சிந்தனைகளாக இருக்கும். புத்தரின் 100 போதனைகள். முதல், வாழ்க்கை துக்கமயமானது. இரண்டாவது, துக்கத்துக்கு காரணம் ஆசை. மூன்றாவது, ஆசை நீங்கினால் துக்கம் நீங்கும். நான்காம், துக்க நிவிர்த்திக்கு அஷ்டாங்க மார்க்கம் வழி. ஐந்தாவது, அனைத்தும் நிலையற்றவை, அனிச்சம். ஆறாவது, அனைத்தும் துக்கம் கொண்டவை. ஏழாவது, நான் என்ற நிரந்தர சுயம் கிடையாது. 8, வெறுப்பை அன்பால் மட்டுமே வெல்ல முடியும். ஒன்பதாவது, உயிரை கொல்லாதிரு. 10ஆம், திருடாதிரு. 11வது, பொய் சொல்லாதிரு. 12ஆம், மதுவை அருந்தாதிரு. 13வது, கள்ளச் செயலில் ஈடுபடாதிரு. 14வது, பேராசை துக்கத்தின் வேராகும். 15, அறியாமை துக்கத்தை உண்டாக்கும். சோலக சிந்தனை சுத்தமாக இருக்க வேண்டும். 17வது, பேச்சு சுத்தமாக இருக்க வேண்டும். 18வது, செயல் சுத்தமாக இருக்க வேண்டும். 19வது, கருணை அனைத்துக்கும் பரவ வேண்டும். 20, பிறரைப் போல உன்னை நீயும் நேசிக்க வேண்டும். 21ஆம், யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது, உன் முயற்சிதான் காப்பாற்றும். 22ஆம், பிறருக்காக நீ விளக்காக இரு. 23, கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. 24வது, எதிர்காலத்தை அதிகம் கவலைப்படாதே. 25வது, நிகழ்காலத்தில் வாழ்ந்திடு. 26வது, மனமே எல்லாவற்றிற்கும் காரணம். 27வது, நல்ல சிந்தனை நன்மையை உருவாக்கும். 28வது, கெட்ட சிந்தனை தீமையை உருவாக்கும். 29வது, தியானம் மனதை அமைதியாக்கும். 30வது, சுயநலம் துன்பத்தை உண்டாக்கும். 31ஆம், பகைவு நெருப்பை ஏற்றும். 32, அன்பு அந்த நெருப்பை அணைக்கும். 33, கருணை மனிதனின் பெரிய சக்தி. 34ஆம், பொறுமை சிறந்த ஆயுதம். 35, பொறாமை உன்னை கொல்லும். 36வது, பிறர் தவறுகளை பாராதே, உன் தவறுகளை சீர் செய். 37ஆம், ஆசை அதிகமானால் மனம் அமைதியற்றதாகும். 38வது, கொஞ்சம் இருந்தால் சந்தோஷமாக வாழலாம். 39வது, செல்வம் மனிதனின் பெருமை அல்ல, நல்லொழுக்கம்தான் பெருமை. 40, கொடுக்கும் கையைப் போல இனிமையானதில்லை. 41, நன்றியுணர்வு வாழ்வின் அழகு. 42ஆம், மன்னிப்பு வீரத்தன்மை. 43, உழைப்பே உண்மையான செல்வம். 44ஆம், சோம்பேறி வாழ்க்கை வீணாகும். 45, உன் வாழ்க்கை உன் கைகளில்தான் உள்ளது. 46ஆம், சத்தியமே உயர்ந்த மார்க்கம். 47வது, பொய் சொல்லுபவன் எப்போதும் பயத்தில் வாழ்கிறான். 48, பிறரை துன்புறுத்தாதிரு. 49வது, உயிர்கள் அனைத்தும் சமம். 50, உன் மனதை நீ கட்டுப்படுத்து. 51ஆம், மனக்கட்டுப்பாடு இல்லாவிட்டால் வாழ்வு அழிவடையும். 52, ஆசை எரியும் தீப்பொறி. 53, ஆசையை அணைத்தால் அமைதி கிடைக்கும். 54ஆம், தியானம் ஆனந்தத்தின் வாயில். 55, கோபம் உன்னை எரிக்கும் நஞ்சு. 56வது, கோபத்தை விட்டால் அமைதி கிடைக்கும். 57வது, நல்ல நண்பன் அரிய செல்வம். 58, கெட்ட நண்பன் ஆபத்து. 59வது, உண்மையான ஞானம் துக்க நிவர்த்திக்கு வழிகாட்டும். 60, பிறரிடம் அன்பாக நடந்து கொள். 61. கற்றதை நடைமுறையில் பின்பற்று. 62வது சொல்வது மட்டும் போதாது, செய்வதும் அவசியம். 63. குருவின் வழிகாட்டுதலே ஞானம். 64. சுய முயற்சியால் முன்னேறு. 65. பிறரை குறை சொல்லாதிரு. 66. நல்ல குணம் கொண்டவரே உண்மையான மகான். 67. அரசர் ஆனாலும் இறக்க வேண்டியது அவசியம். 68. ஏழை ஆனாலும் நல்லொழுக்கம் கொண்டால் மகத்துவம். 69வது பிறரை நிந்திக்காதிரு. 70. பொய்ப்புகழை விரும்பாதிரு. 71. துன்பத்திற்கு காரணம் ஆசை. 72. ஆசையற்ற நிலைதான் நிர்வாணம். 73. நிர்வாணமே உச்சமான ஆனந்தம். 74. மரணம் பயமல்ல, இயற்கை. 75. பிறப்பு இறப்பு இயற்கையின் சுழற்சி. 76வது பிறரை துன்புறுத்துவான் துன்பம் அனுபவிப்பான். 77. கருணை கொண்டவன் சாந்தி அனுபவிப்பான். 78. அறம் காப்பவன் வாழ்வு வெற்றியடையும். 79. ஆசை குறைய உன் சுதந்திரம் பெருகும். 80. அன்பே உலகத்தின் உயிர். 81. அன்பை பரப்புவதே மனித வாழ்வின் நோக்கம். 82. உன் மனதை கண்டறி. 83. உன் சிந்தனையை சுத்தப்படுத்து. 84. நல்ல நண்பர்களோடு பழகு. 85. கெட்டவர்களிடமிருந்து விலகியிரு. 86. உணவு அளவோடு உண்ணு. 87ஆம் ஆசையை அடக்கினால் ஆரோக்கியம் கிடைக்கும். 88. தனிமையில் வாழ்ந்தாலும் ஆனந்தம் அனுபவி. 89வது தியானத்தில் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. 90வது பிறரை அடிமை செய்ய நினைக்காதே. 91. எல்லாரும் சமமாக இருப்பதை உணர்ந்து நட. 92. செல்வம் கூடினாலும் துக்கம் நீங்காது. 93. ஆசை எப்போதும் பூரணமடையாது. 94வது ஆசையற்ற வாழ்க்கையே சாந்தி. 95. காமம் வாழ்க்கையை அழிக்கும். 96வது கருணை வாழ்க்கையை உயர்த்தும். 97ஆம் சத்தியம் வாழ்க்கையை வழிநடத்தும். 98. தியானம் வாழ்க்கையை புனிதமாக்கும். 99. அன்பு வாழ்க்கையை அழகாக்கும். 100வது ஞானம் வாழ்க்கையை விடுவிக்கும்.